வயசு எங்கே கிளம்பிட்டா?
மாமா, நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு.
ஆ.
அந்த பொண்ணு வீட்டு கிளைக்க கூப்பிடுறாங்க.
சரி.
அதனால போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு சிம்பிளா தான் கிளம்பியிருக்கேன்.
சரி.
நல்லா இருக்கா சாரி?
சூப்பராக இருக்குது சாரி.
ம்.
அதுவும் கலருக்கு அது பயங்கரமாக இருக்குது.
லைட் கலரா இருக்கு, ரொம்ப பெருசா தெரியக்கூடாது. நம்ம வந்து அப்படியே இல்ல, நம்ம வந்து அப்படியே சிம்பிளா சட்டிலா தெரியணும்னு சொல்லி இது மாதிரி கட்டியிருக்கேன்.
இல்லை, நான் சொல்லி பார்த்தேன், நீ என்ன சொல்கிறேன்னு உன்னோட ரியாக்ஷன். ம்.
ஆக்சுவலா வந்து இப்படிதான் விட்டு போடணும்.
சரி, அப்போ அதெல்லாம் பண்ணிட்டு போ. நான் இது மட்டன் எடுத்து வந்து எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கேன்.
மட்டன் எடுத்து வந்தியா?
ஆமாம், அதை மட்டும் சமைச்சு கொடுத்துட்டு போ.
எப்ப எடுத்து வந்த பையன்?
நீ எப்பவும் செய்வல்ல அந்த மட்டன் சுக்கா, மட்டன் கிரேவி மாதிரி பண்ணி.
எப்ப எடுத்து வந்த? எப்ப எடுத்து வந்த மொதல் அதை சொல்லு.
நான் உனக்கு அதெல்லாம் எடுத்து வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். உனக்கு வேலை மிச்சம் பண்ணி வச்சிருக்கேன் நான்.
எல்லாம் ஆஞ்சி வச்சிருக்கியா?
எல்லாமே ரெடியாக இருக்குது. நீ என்ன பண்ணுற அப்படின்னா, ஜஸ்ட்டு மட்டன் கிரேவி வச்சு அதுலேருந்து சுக்கா மட்டும் பண்ணி கொடுத்துரு. மட்டன் சுக்கா மட்டும்.
அது ரொம்ப நேரம் ஆகும், அதுக்குள்ள ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துடுறேன்.
நீ அங்கே சாப்பிட்டு போ, நாங்கள் சாப்பிட்ணுமே.
பட்னியா சாவு.
பாவம் இல்லையா எங்களை பார்த்தா?
நானும் வா மாமான்னு சொன்னேங்க இவரை. இவர் வரமாட்டேன், நீ மட்டும் போயிட்டா வந்து இறக்கி மட்டும் விடுறேன் அப்படின்னாரு.
ம்.
அதனால வந்து
சரி, நீ போயிட்டு நீ அங்கே சாப்பிட்டு நல்லா சாப்பாடு சாப்பிடுவ. நாங்கள் இங்கே இல்லை இதை போட்டவங்க இதை இருக்கிறத சாப்பிட்டுக்கிறோம்.
என்ன மிஞ்சி போட்டா என்ன போட போறாங்க? சோறு குழம்பு கொஞ்சம் கேசரி வைப்பாங்க, பாயாசம் ஏதாவது வைப்பாங்க, அவ்வளவுதான் வைப்பாங்க. காலைல உனக்கு என்ன சாப்பாடு வைக்க போறாங்க?
பரவாயில்ல, நீ சாப்பிடுவல. அது எனக்கு நாங்கள் அதெல்லாம் இல்லாமல் இருக்கோம்ல.
வந்து நான் தேவையான பொருளா சொல்றேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, தேங்காய்,
நீ எல்லாம் ரெடி, நீ வந்தால் மட்டும் போதும். எல்லாம் தேங்காய் எல்லாம் அரைச்சி வச்சிருக்க.
புதினா, கொத்தமல்லி.
புதினா கொத்தமல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதெல்லாம் எடுத்துக்கலாம் வா.
அதை ரெடி பண்ணல, அதை போய் ரெடி பண்ண வரைக்கும் சாலை கட்டு வந்துடுறேன். ஓடு ஓடு.
சரி வா
நம்ம மாமா வந்துட்டியா இல்லையா?
வா, எல்லாம் ரெடி. இங்கே பாரு, உனக்காக எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டேன் நான். இங்கே பாரு, இஞ்சி பூண்டு ஓகேவா, தேங்காய், கருவேப்பிலை
இஞ்சி பூண்டு, கருவேப்பிலையா பாரேன். ம் ம் கொத்தமல்லி என்ன நான் க்ளீன் பண்ணி வச்ச கொத்தமல்லி எடுத்து நீ கழுவி வைக்கணுமா இல்லையா?
எல்லாம் ரெடி. இந்த பாரு புதினா கொத்தமல்லி,
அரிஞ்சு வைக்க சொன்னா இல்லையா? பல்ல கட்டதை உட்காந்து செல் பண்ணிட்டு இருப்ப.
புதினா, இஞ்சி எல்லாமே ரெடி.
அதனாலே காட்டிட்டது.
சாப்பாடு கூட ஆக்கிட்டேன்.
சாப்பாடு திறந்து போட்டு வச்சிருக்க,
அது குழஞ்சி போச்சு லைட்டாக, நான் என்ன பண்ணுறது, அதனால ஆற வச்சிருக்கேன்.
நல்லா ஆக்கி வச்சிருக்க.
இப்போ
இதே நான் குழஞ்சி போச்சு, நான் ஆக்கி குழஞ்சி போச்சு என்ன ஆட்டம் ஆடுவேன், பம்பர மாதிரி ஆடுவில.
நீ என்ன பண்ணிருப்ப, எனக்கு தெரியாம தூக்கி எங்கேயாவது கவுத்து வச்சிருப்ப, கொட்டி வச்சிருப்ப. தண்ணி இல்லைன்னா தண்ணியை தூக்கி ஊற்றி வச்சிருப்ப. கேட்டா தண்ணி சோறு மாமா பழைய சோறு மாமான்னு ஒரே வாரத்தில் வேலையை முடிச்சிருப்ப.
பழைய சார் தனி சார் கரெக்டு கரெக்ட். கறி எங்க மொதல் அதை காமி.
கறியெல்லாம் உனக்காக இது போட்டிருக்கேன் நான்.
என்ன போட்டு வச்சிருக்க?
இங்கே ஆனியன் கூட கட் பண்ணிட்டேன்.
பெருசு பெருசா அப்படி கட் பண்ணி வச்சிருக்கியே.
போதும் போதும், எனக்கு இதில் பண்ணி கொடுத்தா போதும்பா ராஜா. நீ பரவாயில்ல, இருக்கட்டும்.
நான் நீட்ட நீட்டமா பிரியாணி மாதிரி கட் பண்ணுவேன் அப்படியே ஸ்லைஸா. என்ன என்னமோ போட்டு வச்சிருக்க கறியில?
கிரேவிங் ட்ரை கிரேவிங் பண்ணியிருக்கேன்.
அது பேரே தெரியாம கிரேவிங் பண்ணி வச்சிருக்காராம்.
சரி, ஏதோ ஒன்று பண்ணி மேக்னெட்லாம் இல்லை, ஏதோ ஒன்று போட்டு மசாலா போட்டு கலக்கி வச்சிருக்கேன்.
மேக்னெட் பண்ணி வச்சிருக்கேன். இப்படிலாம் பண்ணா எனக்கு டேஸ்ட் வரையா வராது மாமா, புரியுதா?
அம்மா நீ சாப்பிட வேணாம்மா, நீ எனக்கு பண்ணி கொடுமா, இருக்க டிஷ் வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன். உன்னை யாரும்மா சாப்பிட சொன்னா? வாமா, ரொம்ப கஷ்டம்.
சரி, ஆள் அழகா இருக்கியே, உன் அழகின் ரகசியம் என்ன?
வேண்டாம், நீ ஒரு சாப்பாடு உன் கையில சாப்பிட்றதுக்குள்ள நான் என்னென்ன போய் அழகின்ற ரகசியமா?
சரி, உன் அழகின் ரகசியம் என்ன சொல்லு மாமா.
அது எங்க இங்க இருக்கு?
போய் முடி வெட்டி வந்திருக்க.
அது மட்டும்தான். அது இன்னைக்கு Sunday.
முடி வெட்டிட்டு வரேன், கிளம்பி இரு கொண்டி விடுறேன்னு சொன்னேன். முடி வெட்டிட்டு வர்றதுக்குள்ள கறி வாங்கிட்டு வந்திருக்க.
Sunday ஏதாவது ஒன்று சமைக்கணும் சாப்பிடணும்னு ஒரு அக்கறை இருக்க கொஞ்சமாவது.
கடையில் போய் வாங்கி சாப்பிடணும் தானே?
கடையில் சாப்பிட்டா இப்போ உங்களை கடைக்கு கூட்டு போனால் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 2000 ரூபாய், ஒரு வாரத்துக்கு 2000 ரூபாய் செலவாகுது.
அதுவும் கரெக்டு தான், நல்ல விஷயம் தான். வச்சு கிரேவி பண்ணி வச்சுட்டே வச்சுக்கோ, தோசை ஊற்றிக்கலாம். நூறு நூறு நான் சமைக்கிறேன்.
சரி வா வா, நீ பண்ணி விடாது.
ஆள் அழகா இருக்கு மாமா, ஹேர் கட் பண்ணி.
அப்படியா சொல்ற?
நிஜமா செம்மையா இருக்கு ஆளு.
Thank you thank you thank you thank you thank you. Super sir மாதிரி சொல்ல வேண்டியதுதான். Thank you thank you thank you thank you.
So first வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் பட்டை கிராம்பெலாம் ஆட் பண்ணிக்கலாம். சாரி வந்து நான் வந்து மடிப்பு எடுத்து கட்டிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து சமைக்கும் போது நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. அண்ட் வந்து மாமாவுக்கு வந்து என் ரெசிபிக்கு மாமா வந்து அடிமை இல்லை மாமா.
ஏதோ ஒன்று சமைக்க கற்றுக்கிட்ட மட்டன் சுக்கா, அது எப்படி கற்றுக்கிட்டியோ தெரில.
அதுவும் இந்த மட்டன் சுக்காவும் இந்த அது பேர் என்ன, குழம்புல இருந்து எடுப்பாங்களா கறி, அதுல இருந்து மட்டன் சுக்கா பண்ணுவேன். அது ரொம்ப பிடிக்கும் மாமாவுக்கு. நான் பண்ணா இல்லை மாமா, பெருமையா சொல்லு மாமா.
ஆமாம்
நல்லா தின்னு இல்ல அப்ப வந்து போட்டு கொடுத்தா நல்லா சொல்லுவ
பிடிக்கும். வேற வழி இல்லையே, வீட்டில் அதை தானே சாப்பிட்டாகணும். அப்போ என்ன பண்ணுறது
சொல்லுவ. ஸோ பட்டை கிராம்பு ஏலக்காய் லவங்கம் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
சொல்லு?
ஸோ கூடவே பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஓடிடுங்கிடு வெடிக்கும் மாமா.
பரவாயில்ல, வெடிக்கிட்டு எனக்கு கறி தான் முக்கியம்.
கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எதுக்கு இவ்வளோ வெங்காயம்? சுக்காவுக்கு சேர்த்து கட் பண்ணிட்டியா?
ஆமாம், மொத்தமாக சேர்த்தே பண்ணிட்டேன். ஆம்லேட்டுக்கு சேர்த்தே ஆனியன் கட் பண்ண முடியாது.
சரி,
கன்வி காலி பண்ணிட்டா, அதை முட்டையை உடச்சிட்டா கீழே.
கண்ணு என்ன பண்ணா
முட்டையை தூக்கி டம்முன்னு கீழே போட்டா அது உடஞ்சிச்சு.
மல்லே வரல. அப்புறம் மல்லே வரல, முட்டை உடச்சுப்ப.
ஆ அதெல்லாம் அள்ளி போட்டனே, க்ளீன் பண்ணிட்டேனே. நீ தான் கிளம்புறதுல பிஸியாக இருந்தியே.
அதான் குளிச்சு மேக்கப் போடுறதுக்குள்ள என்ன தெரியுமா வேலை பார்த்து வச்சிருக்காரு இவரு. என் அழகு தங்கம்.
எவ்வளோ வேலை உன் மகளுக்கு ரெண்டு பேரும் நடத்திட்டாளுங்க தெரியுமா?
புரியல.
உன் மகளுக்கு ரெண்டு பேரும் அவ்வளோ வேலை நடத்திட்டாளுங்க.
போய் முடியை வெட்டிட்டு கறி வாங்கிட்டு வந்திருக்காரு. வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சிருக்காரு. இஞ்சி பூண்டு எனக்கு ஏற்ற மாதிரி நல்லா நைஸா வந்து அரைச்சி வச்சிருக்காரு. நான் அரைச்சா கூட லைட்டா அந்த சிப்பி சிப்பியா இருக்கும். இந்த ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட இருந்து கத்திக்கணுமாமா. நல்லா வந்து எப்படி சொல்றது, சாஃப்டா அங்க பாருல, எந்த பக்கமும் சிப்பி சிப்பியா இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக தான் எப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு வந்து அரைப்போம். அரைச்சி வைக்க ஸ்டாக் வைக்கவே மாட்டோம், கடையிலே வாங்க மாட்டோம். நல்லா சூப்பராக உமா அரைப்பாரு. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இது கூட கற்றுக்கலனா எப்படி?
என்ன மாமா
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இது கூட கற்றுக்கலனா எப்படி?
சொல்லுவ? இது மட்டுமா சொல்லுவ? இது வந்து சுக்காக்கு வச்சிடலாம் நம்ம.
சரி, நான் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சா இல்லைனா கூட ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு காலையில் ஏதாவது பிள்ளைங்க ஸ்கூலில் கட்டி கொடுக்குற செஞ்சிருவியா? நீ எவ்வளோ பெரிய ஆள்,
மாமா நிறைய விஷயம் பண்றாரு.
பல வித்தைகளை கற்று வச்சிருக்க கைக்குள்ள.
ஆமா, அந்த விஷயம் யார்கிட்ட கத்துட்டு கொஞ்சம் சொன்னாவே நானும் சந்தோஷமா இருப்பேன்.
அதானே? இல்லை நான் எழுதி எழுதி பேப்பரில் எழுதி கீழே போட்டால் அதை எடுத்து கற்றுக்கிட்டு சமைக்க கற்றுக்கிட்டேன். நீ
அட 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 என் தங்கமே.
ஆமா,
அம்மாவா நீ ஒரு அந்த பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்னு சொல்லு.
அம்மாவா அந்த பிள்ளைக்கு நான் வந்து ஆ போட சொல்லி கொடுத்தேன்.
ஒரு அம்மான்ற ஃபுல் லெட்டர் கூட எழுத சொல்லி கொடுக்கல நீ.
காசு கட்டி டியூஷன் அனுப்புறேன் அந்த பிள்ளை. நானு அந்த பிள்ளை என்ன படிக்க மாட்டேதுங்க, கத்துது கிடந்து.
டியூஷன்
அம்மா நீ உங்ககிட்ட நான் படிக்க முடியலம்மா, நீ போம்மா அப்படின்னு கத்துது.
யூகேஜிக்கு டியூஷன் அனுப்பி யாராவது கேள்விப்படுறீங்களா? ஜஸ்வி போறா ஏன்னு கேளுங்க.
எல்கேஜிக்கு தான் அனுப்புவோம், யூகேஜிக்கு அனுப்பலாம். ஏன்னா அது சமாளிக்க முடியல ரெண்டு பேர்த்தையும். ஸோ வந்து வெங்காயம் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். ஸோ தக்காளி ஆட் பண்ணால் நல்லா வதங்கட்டும். வதங்கினா நம்ம வந்து கறி ஆட் பண்ணலாம். ஸோ இப்போ இது என்னென்ன ஆட் பண்ணுன்னு சொல்லு, அப்போ தான் நான் அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா போட முடியும்.
இதுலையா?
ஆ ம் உப்பு போட்டிருக்க, என்னென்ன போட்டு சொல்லு.
இதுல வந்து உப்பு, மசாலா தூள், மட்டன் மசாலா தூள், என்ன மல்லித்தூள், அப்புறம் வந்து சால்ட்டு, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது, தயிர், அவ்வளோதான்.
ஆ என்ன மசாலா? ஆ ஆ ஆ ஆ ஆ தயிர் எல்லாம் போட்டு வச்சுட்டேன். மிளகாத்தூள் போட்டியா இல்லையா?
எல்லாம் போட்டது. மிளகாத்தூள் லைட்டாக போட்டிருக்கு, போட்டாச்சு.
மஞ்சள் போட்டியா இல்லையா? எல்லாம் எல்லா மசாலாவும் போட்டே வச்சிருக்கேன்.
அதெல்லாம் இதெல்லாம் காமனாக உனக்கே இருக்க வேண்டாமா? மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் எல்லாத்துக்கும் காமனாக போடுறது. நான் அடிஷ்னலாக இதெல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம் மட்டும் சொன்னால் நீ புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது உனக்குலாம்.
அட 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 எல்லாம் போட்டு ஊற வச்சு வச்சிருக்கேன்.
சார்
ஆனால் நிஜமா எல்லாம் போடுவேன் நானும். இதுல எது போட மாட்டேன் அப்படின்னா மட்டன் மசாலா மட்டும் போட மாட்டேன். ஏன்னா இதுல வந்து போட்டுருவேன் மட்டன் மசாலா. இதெல்லாம் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா தயிர், மஞ்சத்தூள், இந்த உப்புத்தூள்லாம் போட்டால் மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கே தெரியும் கிருமி நாசினி. இந்த தயிர் போட்டால் வந்து நல்லா ஆன்டிபயோட்டிக் தமிழ்ல சொன்னேன், இங்கிலீஷ்ல ஆன்டிபயோட்டிக் அவ்வளோதான்.
ஆன்டிபயோட்டிக் சொல்லு, கிருமி நாசினி. சரிங்க மேடம், கிருமி நாசினின்னா அது பேர் என்ன சொல்லு?
இந்த அதுல கிருமி வந்து கொல்லும்.
ப்ளீச்சிங் பவுடர் தான் போடுவாங்க கிருமி நாசினி. சொல்லிட்டு
அது வந்து கிருமி கொல்றது கிருமி நாசினின்றாங்க அது பேரு. உனக்கு ஒண்ணுமே தெரியல.
நீ மஞ்சத்தூளை போட்டு கிருமியை கொண்டுருவ.
கிருமி கொண்டுருவோம் கையில கிருமியை. சரி வந்து ஏன்னா சொல்ல வந்து மறந்துட்டேன். தயிர் போட்டோம் அப்படின்னா கறி நல்லா சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்கும். அதான் தயிர் போடணும்.
பஞ்சா இலவம் பஞ்சா பருத்தி பஞ்சா?
ஆ ஆ அதெல்லாம் சொல்லி ஜஸ்விக்கு இருக்க பேம்பர்ஸ் பஞ்சு ஜஸ்விக்கு ரெண்டு பேருமே தூங்குறாங்க. அதான் வீடு சைலண்டா இருக்கு. அவங்க எந்திரிச்சா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டுனா உப்பு போட்டுக்கோங்க, அப்பதான் நல்லா வந்து அடி பிடிக்காது. ஸோ வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து மாமா அடி போட்டார்ல, அதனால வந்து நான் வந்து மட்டன் மசாலா கொஞ்சமாக, கரம் மசாலா தூள் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் இவ்வளோ எடுத்திருக்கேன். ஏன்னா என்னதான் மாமா ஆட் பண்ணாலும் நமக்கு நான் கொஞ்சம் ஆட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். மசாலா நிறைய ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவீங்க. ஸோ நல்லா வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி வரணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளி மசாலா நிறையா போட்டால் தான் வரும். இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெயிலேயே மசாலா நல்லா வதக்கி விடுவோம். அப்பதான் பச்சை வாசனை அடிக்காது. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இஞ்சி பூண்டு விழுது மசாலா எல்லாம் இதாகிடுச்சு. இப்போ நம்ம கறி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த கறி வந்து சூப்பராக இருக்குமாமா. நல்லா வந்து எப்பவுமே என்ன தான் பண்ணுவாருங்க, நல்லி எலும்புங்கிற பேர்ல ஒரு 2-3 வாங்கிட்டு வருவார். அதில் வந்து உள்ள இருக்கிறதையும் எடுத்து சாப்பிட முடியாது. அட் the same time பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொழுப்பு போட்டிருப்பான். இந்த வாட்டி நல்லா இருக்கு கறி.
நான் சொல்லி வாங்கிட்டு வந்தேன்,
இல்லை நான் இல்லாதப்ப நல்ல கறி வாங்கிட்டு வர்றாரு.
குழந்தைங்களுக்குன்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன்.
நல்லா கறி பீஸ் வந்து நிறையா சூப்பராக இருக்கு. நல்ல கறி பீஸ்.
வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அதனால கொஞ்சம் கொடுங்க.
அந்த குழந்தை யார் மாமா?
நான் தான். அவர் கேட்கல யார் அந்த குழந்தைன்னு, நான் தான் இருப்பேன். குழந்தைங்க பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
கேட்டாலும் சொன்னாலும் சொல்லியிருப்போமாமா. ஸோ அந்த கறி இதில் ஆட் பண்ணி தண்ணி இதுலேயே ஊற்றிடலாம். தயிர் தானே முக்கால்வாசி. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மசாலா யார் வேஸ்ட் பண்ண, அதை யார் வேஸ்ட் பண்ணிட்டு?
ஆமாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ
நீலாம் வாய்க்குள்ளே கையை கழுவுற ஆள்.
ஏ அது சும்மா வீடியோக்காக பண்ணேன்டா, அடிச்சிருவேன்டா.
என்ன
இல்லைங்க, அது ஜஸ்ட் ஃபார் ஃபன், அவ்வளோதான்.
வாய்க்குள்ளே கையை கழுவுற ஆள், இதெல்லாம் விட்டு வைப்பியா? இதெல்லாம் நீலாம் மசாலா அள்ளி வாய்க்குள்ளே ஊற்றிட்டு அடுப்பில் உட்கார்ற ஆள்.
டைமிங்ல அடிக்கிறாரு பார்த்தீங்களா? ஆமா, அடுப்புல உட்காரு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் என்னதான் சமைச்சாலும் மாமா கச்சன் தான் சொல்லுவாங்கம்மா. என்ன நான் சமைச்சேனா இதெல்லாம் பண்ணனால தான் டேஸ்ட் வந்துச்சு அப்படிம்ப. ஸோ இதுக்கும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மாமா ரொம்ப கெட்டியாக வேணுமா திக்கா வேணுமா?
கிரேவியாக கொடு.
அப்போ இது கரெக்டாக இருக்கும் சிக்கன்.
போட்ட மசாலா எல்லாம் தண்ணியாக போச்சு.
மாமா தேங்காய் ஊற்றினா கரெக்டாக இருக்கும் மாமா. ஸோ நல்லா பார்த்தீங்க அப்படின்னா கறி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல நம்ம இந்த டைமில் தேங்காய் ஊற்றிட்டு குக்கர் விசில் போட்டுடலாம். தேங்காய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். பால் வேணும்னா பால் ஆட் பண்ணிக்கலாம். மாமா விழுது தான் அரைச்சி வச்சிருக்காரு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விசில் போட்டு சைடில் உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தாட்டி போட்டுக்கோங்க. குக்கர் வந்து விசில், அந்த விசில் வந்து குக்கர் மூடி போட்ட உடனே கொஞ்சம் ஒரு 4-5 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். அதுக்குள்ளே வந்து மோட்ரு போட்டாங்க. ஏன்னா காலைல எப்போ மோட்ரு போடுவாங்க, மோட்ரு போட்டாங்க. ஸோ இப்போ குக்கர் வந்து விசில் அடங்கட்டும். அதுக்கு இடையில இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ப்ளஸ் வந்து சோம்பு எல்லாம் வச்சிருக்கேன். அப்படியே தாளிச்சிடலாம்.
சுக்காக்கு ரெடி பண்ணுறியா புனேச?
ஆமாம் மாமா, கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகா.
போடு. மிளகா காம்பு அடிச்சு போட வேணாமா?
அப்போதான் அதான் ஃப்ளேவரே இல்லை.
ஃப்ளேவரா?
ஆமாம், சூப்பராக இருக்கும். கடைகள்லாம் பார்த்துருக்கியா இல்லையா மாமா நீ? ஸோ இப்போ வந்து இங்கே வந்து விசில் அடங்கிடுச்சு. குழம்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
வா, ஆமாம் சார், கிரேவி மாதிரின்னா கிண்டி விட்டா கிரேவி ஆயிடுமா?
மாமா கிண்டி விட்டா கிரேவி ஆயிடும் மாமா. எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து நிற்கும். அடியில பார்த்தீங்க அப்படின்னா
அப்படியே மோந்து எடுத்து வெளில ஊற்றிருக்கலாம்ல ஆயில. ஆயில அப்படியே எடுத்து வெளில ஊற்றிருக்கலாம்ல.
அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்றேன். ஐஸ் கியூப் எஸ் மாமா, நீ சொன்ன கிரேவி போதுமா மாமா?
ஐஸ் கட்டி போட்டு வந்ததுன்னா எத்தனை வாட்டியாவது போதும் போதும், சூப்பராக இருக்கு.
ஓகேவா?
ஓகே.
ஸோ இதுல இருந்து அப்படியே கறியை இப்போ எடுத்து நம்ம சுக்கா பண்ணிடலாம்.
ம்
கொஞ்சம் குழம்போடவே சுக்கா போட்டுக்கலாம், அப்போ இன்னும் சூப்பராக இருக்கும். வந்து கொஞ்சமாக, ரொம்பலாம் ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக மிளகாத்தூள், கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக இது பேர் என்ன சொல்லுவாங்க, பெப்பர் தூள்
சரி. பெப்பரு பெப்பர் இது கொஞ்சமா போடு போடு.
போட்டு இப்போ வந்து இது கூட வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுக்கா ரெடி. நல்லா காட்ட சட்டமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு போகிறதுல ஃபங்க்ஷனே முடிஞ்சிருங்க. கரெக்டாக சாப்பாடு நேரத்தில் தான் போவேன் நான். இந்த மேடம் எந்திரிச்சிட்டாங்க, பசிக்குதுமா பசிக்குதுமா பசிக்குதுமா. ஸோ ஃபைனலாக வந்து ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து சாப்பாடு போட்டு மாமாவுக்கு வந்து சர்வ் பண்ணிடலாம். நான் சமைச்ச கையாலே வந்து பரிமாறும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும்ல.
பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்குல்ல மனசு?
ஆமாம்,
அருமையா செஞ்சு. அம்மானா அம்மா தான், நல்லா அம்மா. இந்த மாதிரிலாம் சமைச்சு நீ நல்லா அம்மா.
கறியாக்கி கொடுத்தா நல்ல அம்மா தாண்டி. கறி ஆக்காம ஏ பாப்பா கண்ணுட்டி இங்கே ஓடி தங்கம். உப்பு உரப்பு எல்லாம் நிஜமாவே கரெக்டாக இருக்கான்னு சொல்லணும்.
எல்லாமே பர்ஃபெக்டா, நிஜமாவே பர்ஃபெக்டா இருக்கு.
ஒருத்தவங்க சொன்னாங்க, உன் வீட்டுக்காரர் நீ எதுக்கு சமைச்சு கொடுத்தா நல்லா சொல்லிட்டு உட்காந்துருக்காரு, நீ நல்லா சமைக்க மாட்டேடி அப்படின்னாங்க.
அப்படிலாம் இல்லை, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்ல, நிஜமாவே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கும்.
ஆமாம், ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணு கன்வி.
என்ன வேணும்?
பாருங்க, ரியல் ரிவ்யூ தான் கொடுப்பாங்க ரெண்டு பேரும்.
என்ன வேணும்?
நல்லா இருக்கா நல்லா இருக்கு, நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
சூப்பரா இருக்கு. நல்லா இல்லைன்னா நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கா?
சுக்கா அல்டிமேட்,
காரம் கம்மியாக தான் இருக்கு, சுக்கா அதிகமாக இருக்கா?
கரெக்டா இருக்கு.
கரெக்டாக இருக்கா? ஃப்ரிட்ஜை மூடு மாமா, ஓப்பன் பண்ணி வச்சிருக்கா.
ரொம்ப
ஆ இது சொல்லு மாமா, குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏய் இன்னும் குழம்பு இப்போ தான் சாப்பிட போறேன், இப்போ சாப்பிட போறேன்.
உப்பு உரப்பு எல்லாம் நல்லா இருக்கா சாமி?
குழம்பு நல்லா இருக்கா?
காரம்லாம் ஓகேவா? ஓகே எடுத்தாங்க.
சூப்பரா இருக்கு, சத்தியமா நல்லா இருக்கு.
நிஜமா நல்லா இருக்கா?
எதுவுமே போடுறத எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
கரெக்டாக காரம்
எதுவுமே காரம் அதிகமாகவும்
அப்பா அம்மா
எப்படி தெரியுமா? சூப்பராக இருக்கும் சார்.
ஆ.
நல்லா இருக்கு. நாங்க போய் பேச மாட்டோம்.
போச்சு. என்ன வேணும்? இங்க பாருங்க, தண்ணி எவ்வளோ அழகா கேட்பா பாருங்க. கண்ணு என்ன வேணும்? கண்வி இங்க அம்மா அப்பா என்ன வேணும்? என்ன வேணும் அம்மாட்ட சொல்லு.
என்ன வேணும்?
தண்ணி வேணுமா? நல்லா இருக்கா மாமா? பிடிச்சிருக்கா மாமா?
ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப thank you Bhuvaneswari.
சாப்பிட்டு முடிங்க, நானும் கண்வியும் போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு
சரிங்களா? கண்விக்கு ரசம் மாதிரி போயிட்டு வரோம். சரியா?
அம்மா கூட கிளம்பு, போயிட்டு.
போலாம், தண்ணி குடிச்சு போலாம். போலாமா?
Bye bye.
கண்ணுக்கு பாருங்க, அழகா மேக்கப் போட்டுவிட்டேன் நான்.
அழகா இருக்கா.
அழகா இருக்கா கண்ணுக்கிட்டு இன்னைக்கு. ஏன்னா யாரும் வெளியே போகும்போது திருஷ்டி போடுவோம்ல, அதனால மூணு பொட்டு இல்லடா கண்ணு. நல்லா இருக்கா மாமா? மாமா கேட்ட மாதிரி சுக்கா.
இதுதான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது.